கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் யாருக்கு முதல் இடம், எந்தெந்த இடங்களில் யார் யார் இருப்பார்கள் என்பதையும், சாத்தானாகிய லூசிபர் பரலோகத்தில் எந்த இடத்தில் இருந்தான், அந்த இடத்திற்கு இனி எப்படிப்பட்ட மனிதர்கள் செல்வார்கள் என்பதையும் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். அநேக மேன்மையான இடங்களை உள்ளடக்கியதுதான் பரலோகம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று இயேசு கூறியிருக்கிறார். பரலோகத்தில் முதல் இடத்தில் இருக்கிறவர்கள்தான் இயேசுவுக்கு மிக அருகில் மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள். ஊழியம் செய்வதாலோ, விசுவாசியாக இருப்பதாலோ, பரிசுத்தமாய் வாழ்வதாலோ, நற்கிரியைகள் செய்வதாலோ, இரத்த சாட்சியாய் மரிப்பதாலோ மட்டும் அந்த இடத்திற்கு போய்விட முடியாது. இவையெல்லாம் முக்கியம்தான். ஆனாலும் யார் யார் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு வைத்து நேசிக்கிறார்களோ அவர்கள்தான் பரலோகத்தில் முதலிடத்தில் இருப்பார்கள். இவ்வளவுதானா என எளிதாக நினைத்துவிடக்கூடாது. அன்பு என்பது நாம் நினைப்பது போல அல்ல. எல்லோருமே நாம் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறேன், நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் நம்முடைய இருதயங்களை தேவன் நிறுத்து பார்க்கிறார் என்று வசனம் சொல்கிறது. பரலோகத்தில் நமக்கு இடங்கள் கொடுக்கப்படும் போது முதலாவது நாம் எந்த அளவிற்கு இயேசுவை நேசிக்கிறோம் என்பதைத்தான் தேவன் பார்ப்பார். எல்லோருக்குமே இயேசுவின் மீது அன்பு இருக்கும். ஆனாலும் ஒரு ஸ்பெஷலான, விசேஷித்த, வெறித்தனமான, இன்னும் சொல்ல வேண்டுமானால் எதையுமே யோசிக்காத ஒரு பைத்தியக்காரத்தனமான முழுமையான அன்பு இயேசுவின் மீது யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் பரலோகத்தில் முதல் இடம். உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், நேசம் மரணத்தை போல் வலியது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நேசம் இயேசுவின் மீது யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் பரலோகத்தில் முதல் இடத்தில் இருப்பார்கள். இயேசுவின் 12 சீசர்களில் இயேசுவுக்கு அன்பான சீசனாகிய யோவான் மட்டுமே இயேசுவின் மார்பில் சாய்ந்திருக்கும் அளவிற்கு இயேசுவிடம் உரிமை உள்ளவனாய் இருந்தான். காரணம் அன்பு. இதே ஃபார்முலா தான் பரலோகத்திலும் இருக்கும். பரலோகத்தில் இந்த முதல் இடம் என்பது சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவும் கேருபின்களும் சேராபின்களும் கோடாகோடி தேவ தூதர்களும் 24 மூப்பர்களும் இருக்கிற இடமாகும். இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் மனிதர்களில் மூப்பர்களாகிய 24 பேர் மட்டும்தான் இருப்பார்களா என்பது அல்ல. இவர்களில் பிரதிநிதிகளாக அதாவது இந்த 24 பேரும் மனிதர்களின் பிரதிநிதிகளாக அங்கே இருப்பவர்கள். ஆனால் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறவர்கள் அநேகர் அந்த இடத்தில் இருப்பார்கள். அதனால்தான் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று முதலாவது பிரதான கட்டளையை இயேசு கூறியிருக்கிறார். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் அன்பே பெரியது என்று கூறப்பட்டுள்ளது. ஊழியக்காரர்களாகவோ விசுவாசிகளாகவோ இரத்த சாட்சிகளாகவோ யாராகவும் இருக்கலாம். இவர்களில் யாரெல்லாம் இயேசுவின் மீது அதீத அன்புள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பரலோகத்தில் முதல் இடம் கிடைக்கும். முதல் இடத்திற்கு அடுத்த சுற்றில் வருபவர்கள் யாரென்றால் இயேசுவை போல சுபாவம் உள்ளவர்கள், மன தாழ்மை உள்ளவர்கள், ஆவியின் கனி உள்ளவர்கள். அதாவது ஜென்ம சுபாவங்கள் முற்றிலும் நீங்கி இயேசுவை போல் பூரணமான சுபாவம் உள்ளவர்கள். இரக்கம், மனதுருக்கம், நீடிய சாந்தம், சகிப்புத்தன்மை, மன்னிப்பு போன்ற எல்லா தெய்வீக சுபாவங்களையும் உடையவர்கள். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டக்கூடிய அளவிற்கு சுபாவம் மாறியவர்கள். இப்படி இயேசுவை போல மாறியவர்கள் தான் இயேசுவோடு கூட அடுத்த அந்த இரண்டாம் நிலையில் இருப்பவர்கள். இது மிக மேன்மையான ஸ்தானமாகும். இது எந்த இடம் தெரியுமா? பரலோகத்தில் உள்ள மிக மேன்மையான ஒரு மலைப்பகுதி. மலையா என்று பூமியில் உள்ள மலையை போல் நினைத்து விடக்கூடாது. இது முற்றிலும் மகிமையானது. இந்த இடத்தை குறித்தும் எப்படிப்பட்டவர்கள் இந்த இடத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்பதை குறித்தும் 15ஆம் சங்கீதத்திலும் 24ஆம் சங்கீதத்திலும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இந்த இடத்தில்தான் சாத்தானாகிய லூசிபரும் அவனை சேர்ந்த தூதர்களும் இருந்தார்கள். லூசிபர் என்ற பிரதான தேவதூதன் பாவம் செய்வதற்கு முன்பு பரலோகத்தில் மிக மேன்மையான ஸ்தானத்தில் தேவனை ஆராதிக்கிற தூதர்கள் கூட்டத்திற்கு தலைவனாக இருந்தான். அவன் பாவம் செய்த பிறகே பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டான். அவனோடு கூட பாவம் செய்த அவனை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். அந்த மிக மேன்மையான இடத்தை ஒரு விசேஷித்த முற்றிலும் பூரணமான சுபாவம் உள்ள மனிதர்களுக்கு தேவன் கொடுக்க போகிறார். அந்த இடம் எப்படிப்பட்டது தெரியுமா? எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்தில் அந்த இடத்தை குறித்து எழுதப்பட்டுள்ளது. அது அக்கினிமயமான கற்கள் நிறைந்த இடம். உடனே பூமியில் உள்ள எரிமலை போன்றதா என யோசித்து விடக்கூடாது. அக்கினிமயமான கற்கள் என்பது மிக பிரகாசமான ஒளி வீசக்கூடிய பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தின கற்களால் சுத்த பொன்னாலான மலையாகும்.
அங்குதான் லூசிபர் இருந்தான். இனி முற்றிலும் இயேசுவை போல சுபாவம் உள்ளவர்கள்தான் அந்த இடத்தில் வாசம் பண்ணுவார்கள். இது பரலோகத்தின் வடதிசையில் உள்ள ஆராதனை கூடம் என்றும் அது ஒரு பர்வதம் என்றும் சங்கீதங்களின் புஸ்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்த நிலையில் வருபவர்கள் யாரென்றால் தேவனுடைய ஊழியக்காரர்கள். தேவனுக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு பரலோகத்தில் விசேஷித்த மேன்மையான இடத்தை தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் எல்லோருக்குமே மேன்மையான தனி வாசஸ்தலத்தையே தேவன் வைத்திருக்கிறார். மேலும் தேவனுக்கென்று தங்களை அன்னகர்களாக அர்ப்பணித்திருக்கிறவர்களுக்கும் பரலோகத்தில் உயர்வான இடம் உண்டு. இதை குறித்து என்னுடைய குமாரர்களுக்கும் குமாரத்திகளுக்கும் உள்ள இடங்களை காட்டிலும், அதாவது தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டவர்களை காட்டிலும் உத்தம இடத்தை அன்னகர்களுக்கு கொடுப்பேன் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் தேவனே கூறியிருக்கிறார். அன்னகர்கள் என்றால் திருமணம் பண்ணாமல் குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் இயேசுவுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்து இருக்கிறவர்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் பரலோகத்தில் உத்தம இடத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். மேலும் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களுக்கென்று தனி இடம் பரலோகத்தில் உண்டு. அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலத்தில் அவனுடைய முத்திரையை போடாமல் இயேசுவின் நாமத்தை நிமித்தம் இரத்த சாட்சிகளை மரித்தவர்கள் எல்லோருமே பரலோகத்தில் அக்கினிமயமான கண்ணாடி கடல் என்கிற இடத்தில் வாசம் பண்ணுவார்கள். அந்த இடத்தில் அவர்கள் மட்டுமே இருப்பார்கள். அவர்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கு அங்கே இடம் கிடையாது. இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பரலோகத்தில் புதிய எருசலேம், புதிய வானம், புதிய பூமி என்கிற மேன்மையான வாசஸ்தலங்கள் இருக்கின்றன. அங்கே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் தீர்க்க தரிசிகளும் எண்ணில் அடங்காத கோடா கோடி பேர் வாசம் செய்வார்கள். புதிய எருசலேம் என்பது புதிய பூமியின் தலைநகரமாகும். அந்த நகரம் 12 வகையான ரத்தினங்களாலும் முத்துக்களாலும் சுத்த பொன்னாலும் தேவனால் உருவாக்கப்பட்ட சதுர வடிவமான நகரமாகும். நகரம் என்றவுடன் சென்னை, மும்பை, டெல்லி போன்றது என நினைக்க வேண்டாம். அந்த புதிய எருசலேம், அந்த நகரத்தின் அளவை பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற அளவின்படி கணக்கிட்டால் அந்த நகரமானது இந்தியாவை விட 15 மடங்கு பெரியதாக இருக்கும் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். பரலோகத்தின் ஒரு நகரமே இவ்வளவு பெரியதாக இருந்தால் மற்ற வாசஸ்தலங்கள் எவ்வளவு பெரியதாக இருக்கும் பாருங்கள். பரலோகத்தில் ஒவ்வொரு பிரிவினருக்கும், அதாவது பரிசுத்தவான்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, அன்னகர்களுக்கு, இரத்த சாட்சிகளுக்கு என்று அந்தந்த அழைப்பின்படி தனி தனியாக மேன்மையான வாசஸ்தலங்கள் உண்டு.
பரலோகத்தில் எல்லாமே மேன்மையான மிகவும் மகிழ்ச்சியான இடங்கள்தான். தேவனின் மகிமை எல்லா இடங்களிலுமே இருக்கும். உயர்வு தாழ்வு என்கிற மனப்பான்மைகள் அங்கே கிடையவே கிடையாது. பரலோகத்தில் நாம் ஒரு வாசஸ்தலத்திலிருந்து மற்ற வாசஸ்தலங்களுக்கு போக முடியும். ஆனால் நமக்கென்று தந்திருக்கிற வாசஸ்தலத்திற்கு நாம் திரும்பி வந்துவிட வேண்டும். அதுதான் நமக்கு நிரந்தரமானது, நித்தியமானது. பரலோகத்தில் எந்த இடமும் குறைவானது அல்ல. ஒன்றுக்கொன்று விசேஷித்த தன்மைகள் உள்ளது. பரலோகத்தில் இயேசுவின் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் மிக மிக அருகில் 2 பேர் இருப்பார்களாம். யோவானும் யாக்கோபும் அந்த இடம் தங்களுக்குத்தான் வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டார்கள். ஆனால் யோவானுக்கும் யாக்கோபுக்கும் கூட அந்த இடத்தை கொடுத்துவிட முடியாது என்பதைப் போலவே இயேசு கூறினார். அப்படியென்றால் இயேசுவை எந்த அளவிற்கு நேசிக்கிற 2 நபர்களுக்கு அந்த இடங்களை தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார் பாருங்கள். நாம் பரலோகத்தில் தான் நித்தியமாக இயேசுவோடு கூட வாழப்போகிறோம். இந்த உலக வாழ்க்கை சீக்கிரத்தில் அழிந்து போகும். பரலோகத்தை குறித்த வாஞ்சையும் ஆசையும் நமக்குள் இருந்தால்தான் நாம் இயேசுவின் வருகைக்கு ஆர்வமாக ஆயத்தமாக முடியும். இவ்வுலக வேஷங்கள் கடந்து போகும். இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. எனவே பரலோகத்தின் மேலானவைகளை வாஞ்சித்து நம்முடைய பரம தகப்பனாகிய ஏசப்பாவை அதிகமாய் நேசித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன்.